வணக்கம் மக்களே, இரண்டு அணிகளை வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க இந்திய அணி. பாயிண்ட்ஸ் டேபிள்ல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன் டிராபியோட முதல் போட்டியில நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அணியும் நியூசிலாந்து அணியும் மோதினாங்க. அதுல நியூசிலாந்து அணி அறுபது ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வின் பண்ணிட்டாங்க. அந்த அணியில will young மற்றும் டாம் லாதம் ரெண்டு வீரர்களும் செஞ்சுரி போட்டு அசத்தி இருந்தாங்க. பாகிஸ்தானோட டேஞ்சரஸ் பவுலர்களா பார்க்கப்படக்கூடிய ஷாஹின் அஃப்ரிடி, நசிம் ஷா மற்றும் ஹாரிஸ் ராஃப் இவங்க மூணு பேர் இருந்துமே இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியல. அதுலயும் அஃப்ரிடி பத்து ஓவர்கள் போட்டு ஒரு விக்கெட்ஸ் கூட கைப்பற்றல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து ஐம்பது ஓவர்களோட முடிவுல அஞ்சு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி இருபது ரன்கள் குவிக்க முன்னூத்தி இருபத்தி ஓரு ரன்கள் அப்படின்ற இலக்கு நோக்கி பாகிஸ்தான் போனாங்க. நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஓவர்கள்லயே வெறும் இருநூத்தி அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்து அறுபது ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினாங்க. இதனால பாயிண்ட்ஸ் டேபிள்ல நியூசிலாந்து அணி சேஃபா முதல் இடத்துல plus one point two run ரேட்ல ரெண்டு பாயிண்ட்ஸோட முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த போட்டியில தோல்வியை தழுவினதன் மூலமா பாகிஸ்தான் அணி minus one point two run ரேட்டோட பூஜ்ஜியம் புள்ளிகளோட நாலாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா இந்தியாவும் பங்களாதேஷ் அணிகளும் மோதினாங்க. ஸ்டார்டிங்ல ரொம்ப நல்லாவே போச்சு. அதுவும் டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் அணி பேட்டிங்கை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஆனா வெறும் முப்பத்தி ரெண்டு ரன்களுக்கே அஞ்சு விக்கெட்ஸ் இழந்தாங்க பங்களாதேஷ் அணி. டி டுவெண்டி போட்டியில கூட இப்படி ஆடுறது கஷ்டம் தான். இது ஓடிஐ ஐம்பது ஓவர் அப்படி இருக்கும்போது இப்படி முப்பத்தி ரெண்டு ஓவருக்கே அஞ்சு விக்கெட்ஸ் போயிடுச்சா அப்படின்னு எல்லாம் வாயை பொளந்துட்டு பாத்துட்டு இருக்கும் போது ஒரு ரெண்டு வீரர்கள் மட்டும் ஸ்கோரை இருநூறுக்கு மேல கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பவுலிங் புவரா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்த விக்கெட்ஸ் நூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள்ல தான் விழுந்திருக்கும். பங்களாதேஷ் அணியை இன்னும் கம்மியான ரன்குள்ள சுருட்டி இருந்தா நம்ம ரன் ரேட் இன்னும் அதிகமாயிருக்கும். அதை INDIA பண்ண தவறிட்டாங்க. அதனால பங்களாதேஷ் அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஓவரோட முடிவுல இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் குவிச்சு ஆல் அவுட் ஆனாங்க. அடுத்து களமிறங்கின இந்திய அணியில rohit sharma நாற்பத்தி ஒரு ரன்களும் ராகுல் நாற்பத்தி ஒரு ரன்களும் எடுத்தாங்க. கில் செஞ்சுரி போட்டு அப்படியே ராகுல் கூட நல்ல பார்ட்னர்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. பெருசா எதிர்பார்த்த virat kohli இருபத்தி ரெண்டு ரன்கள்ல வெளியே போயிட்டாரு. தேவையே இல்லாத ஒரு ஷாட்டை ட்ரை பண்ணி virat kohli அவுட் ஆயிருப்பாரு. இதன் மூலமா நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு ஓவர்லயே நாலு விக்கெட்ஸ் இழப்புக்கு இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் சேர்த்து INDIA ஆறு விக்கெட்ஸ் வித்தியாசத்துல வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்ல INDIA ரெண்டாவது இடத்துல plus zero point four run ரேட்டோட ரெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மேட்ச்ல மட்டும் INDIA கொஞ்சம் கவனமா விளையாடி இருந்தாங்க அப்படின்னா முதல் இடத்துக்கே போயிருக்கலாம். ரன் ரேட்டும் நல்லாவே உயர்ந்து இருந்திருக்கும். ஒருவேளை சண்டே நடக்க போற போட்டியில பாகிஸ்தான் இந்தியாவை தோற்கடிக்க நேர்ந்தா கூட இந்த ரன் ரேட் இந்தியாவை காப்பாத்தி இருக்கும். ஆனா இப்போ அப்படி நடக்கல.
ஆனாலுமே இப்ப இந்தியா பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் அணிகளை வீட்டுக்கு தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் இப்போ ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. அதனால இந்தியா கூட மோதினாலும் எப்படியும் இந்தியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அடுத்து பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணி கூட மோதுவாங்க. வின் பண்ணாலும் வீட்டுக்கு தான் போற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அதே தான் பங்களாதேஷ் அணிக்கும். இருந்தாலுமே நம்ம எதையுமே ஸ்ட்ராங்கா சொல்லிட முடியாது இல்லையா? அதனால மேட்சை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். நன்றி, வணக்கம்.